வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ண போறோம். ஒரு 1600 வருஷம் பின்னாடி போய் ஒரு பழமையான தமிழ் இலக்கியம் இன்னைக்கு நம்மளோட வேகமான வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு வழிகாட்டும்னு பார்க்கலாமா? வாங்க, பழமொழி 400 சொல்ற சில சூப்பரான விஷயங்களை பத்தி பார்ப்போம். ஆமா, இந்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். 1600 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அறிவுரையெல்லாம் இப்போ நமக்கு உதவுமா? நம்ம டெய்லி லைஃப்ல இருக்கிற பிரச்சனைகளுக்கு அங்க பதில் இருக்குமா? வாங்க பார்க்கலாம். இந்த பகுதியோட முடிவுல இதுக்கு பதில் கிடைக்குதா இல்லையான்னு நீங்களே சொல்லுவீங்க. முதல்ல இந்த பழமொழி 400னா என்னன்னு சிம்பிளா பாத்திரலாம். இது கிபி 4ஆம் நூற்றாண்டுல, அதாவது ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி முன்றுறை அரையனார்னு ஒரு சமண முனிவர் எழுதுனது. இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்னன்னா, இதுல இருக்க 400 பாட்டுமே கடைசியில ஒரு பழமொழியோட முடியும். அதான் இதோட ஹைலைட். சரி வாங்க, முதல் விஷயத்துக்கு போலாம். ஒரு பெரிய மனுஷனை இல்லனா ஒரு நல்ல தலைவரை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது? இது அவங்க வெளித்தோற்றத்தை பத்தினது இல்ல, அதுக்கும் மேல ஒரு ஆழமான பார்வை பத்தினது. இங்க பாருங்க, இந்த பாட்டை சிம்பிளா சொல்லணும்னா, பார்க்க நல்லவங்க மாதிரியும் கெட்டவங்க மாதிரியும் நடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள எப்படி கரெக்டா புரிஞ்சுக்கிறது? இங்க பாருங்க, ஒருத்தரோட வார்த்தைகளை வச்சு மட்டும் அவங்கள எடை போடவே முடியாது. ஏன்னா வார்த்தைகள் ஈஸியா நம்மளை ஏமாத்திடும். ஆனா அவங்களோட செயல்கள் அதுதான் அவங்க யாருங்கிற உண்மைய அப்படியே காட்டிடும். ஒரு பெரிய தலைவர், ஒரு கிரேட் லீடர் வெறும் பேச்ச நம்ப மாட்டாரு. அவங்க செய்யறத வச்சுதான் ஒருத்தரை கரெக்டா கணிப்பாரு. அப்போ இந்த விஷயத்தோட மொத்த சாராம்சமும் இந்த ஒரு பழமொழியில அடங்கியிருக்கு. பெரிதை பெரியவரே அறிவார். சிம்பிளா சொன்னா, ஒரு வைரத்தோட மதிப்ப ஒரு வியாபாரிக்கு தான் தெரியும். அது மாதிரி ஒரு திறமைசாலியோட அருமைய இன்னொரு திறமைசாலிக்கு தான் முழுசா புரியும். இதுதான் ஒரு நல்ல லீடர்ஷிப்கான அடையாளம். அடுத்ததா நம்ம இயற்கையிலிருந்து ஒரு சூப்பரான மேனேஜ்மெண்ட் லெசன் கத்துக்க போறோம். ஒரு சின்ன தேனி, ஆமா ஒரு தேனி ஒரு பெரிய அரசாங்கத்துக்கே எப்படி பாடம் சொல்லிக் கொடுக்குதுன்னு பார்க்கலாமா? இந்த பாட்டுல ஒரு நல்ல ராஜா எப்படி வரி வசூலிக்கணும்னு ரொம்ப அழகா சொல்லிருக்காங்க. இது அன்னைக்கு ராஜாக்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்கிற அரசாங்கங்களுக்கும் ஏன் பெரிய பெரிய கம்பெனிகளுக்கும் கூட பொருந்தும். இந்த ஓமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தேனி எப்படி ஒரு பூவிலிருந்து தேன் எடுக்குது? அந்த பூவுக்கு எந்த பாதிப்பும் வராம ரொம்ப மென்மையா எடுக்குது இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு நல்ல ஆட்சியாளர் மக்களை கஷ்டப்படுத்தாம அவங்கள வருத்தாம வரி வாங்கணும். அப்பதான் அந்த நாடும் மக்களும் நல்லா இருப்பாங்க. ஆக வண்டு தாது உண்டு விடல் அப்படிங்கிற இந்த பழமொழி ஒரு விஷயத்தை நாம எவ்வளவு பொறுப்போடவும் மென்மையாகவும் கையாளணும் அப்படிங்கறத நமக்கு கத்துக் கொடுக்குது. சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரும். நல்லது செய்யறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், அதை விட முக்கியமா அது எப்ப செய்யணும், இதுக்கு பழமொழி 400 என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த பாட்டுல நல்லது செய்யறதுனால கிடைக்கிற டபுள் பெனிஃபிட் பத்தி சொல்றாங்க. அதாவது நாம செய்யற நல்ல விஷயங்கள் இந்த உலகத்துல மட்டும் இல்ல, அதுக்கப்புறமும் நமக்கு நன்மையை தரும்னு சொல்லுது.
பாத்தீங்களா, எவ்ளோ சிம்பிள் அண்ட் கிளியரா இருக்கு. டெய்லி நல்லது செஞ்சா இந்த லைஃப்ல பேரும் புகழும் கிடைக்கும், அடுத்த லைஃப்லயும் சந்தோஷம் கிடைக்கும். இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி. ஓகே, நல்லது செய்யணும்னு புரிஞ்சுது. ஆனா ஒரு கேள்வி வருது இல்லையா, அதை எப்போ செய்யணும்? இப்போவா இல்ல வயசானதுக்கு அப்புறமா? இந்த கேள்விக்கு பழமொழி 400 ஒரு நச்சுன்னு ஒரு பதில் சொல்லுது. இந்த பாட்டு ஒரு வார்னிங் மாதிரி, தள்ளி போடாதீங்கன்னு சொல்லுது. வாய்ப்பு கிடைக்கும்போது ரொம்ப யோசிக்காம நல்லது செஞ்சிடணும்னு சொல்லுது. இந்த நாய்க்கள் உவமை ரொம்பவே பிரமாதமானது. யோசிச்சு பாருங்க, ஒரு நாயை விரட்டணும்னு நினைக்கும்போது கையில கல் இருக்காது. கல் கையில இருக்கும்போது அங்க நாய் இருக்காது. நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். நல்லது செய்யணும்னு தெம்பும் பணமும் இருக்கும்போது அதுக்கான வாய்ப்பு வராது. வாய்ப்பு வரும்போது நமக்கிட்ட தெம்போ நேரமோ இருக்காது. அதனால ரெண்டும் ஒன்னா அமையும் போது உடனே செஞ்சிடணும்.
இந்த மொத்த ஐடியாவையும் இந்த ஒரு பழமொழி சொல்லிருது, நாய் காணின் கல் காணா வாறு. சோ சான்ஸ் கிடைக்கும்போது தள்ளி போடாம ஆக்ட் பண்றது தான் புத்திசாலித்தனம்.
கடைசியா ஒரு மனுஷனோட கேரக்டரை டெஸ்ட் பண்ற ஒரு உச்சகட்ட நிலைமைய பத்தி பார்க்கலாம். அதாவது கொடூரமான பசியில வாடும்போதும் ஒருத்தரால எப்படி நேர்மையா இருக்க முடியும்?
இந்த பாட்டு உண்மையாவே குணம் உள்ளவங்களோட நேர்மைய பத்தி பேசுது. பசியால மயங்கி விழுற நிலைமை வந்தா கூட அவங்க அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்கன்னு சொல்லுது. அடடா, இந்த உவமையோட அழக பாருங்க. கடல் எவ்ளோ பெருசு, ஆனா ஒரு சின்ன துரும்பு கூட அது மேல ஒட்டாம அல அடிச்சு தள்ளிடும் இல்லையா? அதே மாதிரிதான் உண்மையான நேர்மை உள்ளவங்க மனசுல எந்த ஒரு கெட்ட எண்ணமும் எவ்ளோ கஷ்டமான சூழ்நிலையிலையும் ஒட்டவே ஒட்டாது. அவங்களோட குணம் அந்த கடல் மாதிரி ரொம்ப ஆழமானது.
இந்த ஆழமான கருத்தை இந்த பழமொழி ஒரே வரியில சொல்லுது, கடலோடு காட்டோட்டல் இல். அதாவது உண்மையான குணம் எந்த புயலுக்கும் அசையாது.
சரி, இன்னைக்கு நாம பார்த்த இந்த 4 முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை ஞாபகப்படுத்தி பார்க்கலாம். பெரிதை பெரியவரே அறிவார், வண்டு தாது உண்டு விடல், நாய் காணின் கல்காணாவாறு, அப்புறம் கடலொடு காட்டொட்டல் இல். ஒரு நல்ல தலைவரை அடையாளம் காண்றதுல இருந்து எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நேர்மையா இருக்கிறது வரைக்கும் இந்த பாடங்கள் இன்னைக்கும் நமக்கு ஒரு பெரிய வழிகாட்டி தான்.
நாம ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா, 1600 வருஷம் பழைய அறிவுரையெல்லாம் இப்ப நமக்கு உதவுமான்னு? என்ன நினைக்கிறீங்க? நிச்சயமா உதவும். இப்போ கேள்வி உங்ககிட்ட தான் வருது. இந்த வாரம் நாம இன்னைக்கு பேசின இந்த பழமொழிகள்ல ஏதாவது ஒண்ண உங்க வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்ண போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.